ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள வல்லாரக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரீபாட்டிங் பண்ண வல்லாரக்கீரை நல்லா படர்ந்து அந்த சட்டி ஃபுல்லாக இலை வந்துருச்சுங்க. அதான் இன்றைக்கி நம்ம எல்லா இலையும் பறிச்சுட்டு அதுக்கு உரம் போடலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் பறிக்கிறேன். நம்ம கையால் கூட கிள்ளி எடுக்கலாங்க. கையால் கிள்ளுனா வேர் எடுத்துகிட்டு வந்துடும், மண்ணுலேருந்து மேலே வந்துருங்கிறதுக்காக நான் சிசர் வச்சு ஒரு ஒரு இலையாக பார்த்து பார்த்து கட் பண்ணுறேன். கொடியை கட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக. செடி டேமேஜ் ஆகாமல் இருக்கணுன்னாக்க பார்த்து மெதுவாக பொறுமையாக செய்யணும். ஏன்னா இதை மாதிரி இங்கே கிடைக்காது இது. அதனால் இங்கே கிடைக்காத வெரைட்டியெல்லாம் நம்ம பாதுகாத்து வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நான் பார்த்து பார்த்து கட் பண்ணுறேன். ஃபுல்லாகவே வெட்டி எடுத்துக்கலாம் நம்ம எல்லா வல்லாரைக்கீரை இலையையும். வல்லாரைக்கீரை உடம்புக்கு நல்லதுங்க, ஞாபக சக்தி அதிகரிக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம வந்து அதை சட்னியாவோ அல்லது கடையலாவோ பண்ணி சாப்பிடலாம். அதில் வந்து எதிர்ப்பு சக்தியும் நிறையா இருக்குது. அதனால் உடம்புக்கு நல்லது. கால்சியம் சத்து நிறையா இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. அப்புறம் நரம்பு மண்டலத்துலலாம் அது சீர் செய்யுது. அதனால் அதை வந்து நம்ம சாப்பிட்றது நல்லது. நம்மளோட எதிர்ப்பு சக்தியும் ஜாஸ்தியாகும். உடம்புக்கு நல்ல நல்ல திங்ஸை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம வல்லாரைக்கீரையை சாப்பிட்றது நல்லது. நம்ம எல்லாத்தையும் இன்றைக்கி பறித்து எடுத்து துவையல் தான் பண்ண போகிறேன். நான் வல்லாரைக்கீரை துவையல் பண்ணும்போது அதோட வீடியோவும் நான் போடுறேன். இப்போ நான் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக இப்போ அதுக்கு உரம் போட போகிறேன். இந்த பாருங்கள், இதான் உரம் மண். இந்த உரம் மண்ணை எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தூவிட்டு தூவி விடுவோம். நான் எல்லா இலையும் பறித்ததுக்கு காரணமே இந்த உரம் போடணுங்கிறதுக்காக தான். இப்போ அடுத்த தடவை வந்து நல்ல ஹெல்த்தியான இலைகளாக வரும், செடியும் இன்னும் நல்லா க்ரோத் ஆகும். அதனால தான் உரம் மண் போடுறேன் நான். இந்த உரம் மண் வந்து நர்சரியிலேருந்து வாங்கினது. சிகப்பு மண்ணும் மாட்டு சாணமும் கலந்து உரம் மண்ணுன்னு கொடுப்பாங்க. வாங்க, உரம் போட்டாச்சு. இப்போ தண்ணி தெளித்து விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் டைம் நான் காமிக்கிறேன் நம்மளோட வல்லாரைக்கீரை எப்படி வருதுன்னு.